வணக்கம், welcome to Nanthini's Tamil food. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் சப்போர்ட் தாங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட் தாங்க, ஃபீட்பேக்ஸ் எனக்கு கொடுங்கோ. அப்போ தான் நான் அடுத்தடுத்த சாப்பாடு செய்யும்போது என்ன திருத்தி கொண்டு செய்ய முடியும். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நான் வந்து விளை மீன் வந்து வணிந்து வச்சுருக்கேன். இது ஃப்ரெஷ்ஷாக வணிந்து வச்சுருக்கு. இதை முதல் கழுவி வெட்டி கழுவணும், அதுதான் பெரிய வேலை உண்டு. இப்போ நாங்கள் என்னென்ன தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். மண்சட்டியும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னுக்கு இந்த மீனை வந்து நாங்கள் வெட்டி எடுத்துக்கொண்டு வரணும். நான் வெட்டி கழுவி எடுத்துக்கொண்டு வாரேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மீனை கட் பண்ணிவிட்டு உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா வடிவாக தேய்ச்சி கழுவி வச்சுருக்கிறேன். மீன் எவ்வளவுக்கு கழுவுறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது நான் மஞ்சளும் உப்பு கல் உப்பு தான் போட்டு கழுவி இருக்கிறேன், கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்ட்டு பார்ப்போம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து 3 பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கிறேன். வெந்தயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து சின்ன சீரகமும் உள்ளியும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடைசியில் கறியை இறக்கும் போது குத்தி போடணும். பெரிய சீரகம், உப்பு, மஞ்சள், கறிவேப்பிலை, அப்புறம் வந்து புளி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு புளி எடுத்துக்கொள்ளுங்க. புளி விட்டால் தான் கறி நல்லா வரும். தேங்காய் பால் பவுடர் எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அளவான தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கட்டியாக தான் கரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து கறித்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். கறித்தூள் வந்து 2.5 கரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகே, ஸோ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இனி நாங்கள் இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். மண் சட்டியை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் அதுக்குள்ளே தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்ளுங்க. எண்ணெய் சூடானதும் இதுக்குள்ளே வந்து தேவையான அளவு கருவேப்பிலை போடுங்க, பெரிய சீரகம் போடுங்க, வெந்தயம் போடுறேன். சூடான அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டால் வெந்தயம் கருக விடாமல் பார்த்துக்கொள்ளணும். ஓகே, போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் இதுக்குள்ளே நீங்கள் வந்து வெங்காயத்தை போடுங்க. அப்போ தான் வெந்தயம் வந்து கருகாது. இப்போ இதுக்குள்ளே வெங்காயத்தை போடுங்க. ஸோ வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்க விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் எப்பயுமே என்னென்றாலும் தாளிக்கல உப்பு சேர்த்தா தான் கொஞ்சம் சீக்கிரமாயும் தாளிக்கும். ஓகே, இப்போ இதுக்குள்ளே உப்பு சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து தேவையான அளவு கறித்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் எண்ணெயோட அந்த தூளும் சேர்ந்து தூள் வைக்க அடங்க விடுங்கோ. இப்போ நான் புளி சேர்த்துக்கொள்கிறேன். தூள் வைக்க அடங்கினோடனே தேவையான அளவு புளி சேர்த்துக்கொள்ளுவோம். புளி சேர்த்து அதை ஒரு 2 கொதி கொதிக்க விட்டுட்டு அதுக்குள்ளே நாங்கள் தேவையான அளவு பாலும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு தான் பால் விட போகிறேன். மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ளுங்கோ. தேவையான அளவு மஞ்சள் தூளும் போட்டுக்கொள்ளுங்கோ. தேங்காய் பால் இவ்வளோத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதித்ததுக்கப்புறம் தான் மீன் போடணும். ஸோ இதை கொஞ்சம் நேரம் நாங்கள் கொதிக்க விடுவோம். மூடி மூடி கொதிக்க விடுவோம். ஸோ இப்போ கொஞ்சம் கொதிச்சிட்டுது. இப்போ திறந்து பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருக்குது. மேலால் கொஞ்சம் எண்ணெய் திறந்துருக்கு. இதுக்குள்ள இப்போ நாங்கள் பச்சை மிளகாயம் போட்டு மீனையும் ஒவ்வொரு துண்டாக உள்ளுக்குள்ளே சேர்த்து கொள்ளுவோம்.
இப்போ எல்லா மீனும் சேர்த்தாச்சு. இதை இனி கொதிக்கிறதுக்கு குழம்பு நல்லா கொதிக்கணும். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். அப்போ தான் மீனும் அவிஞ்சு வரும். பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. கொஞ்சம் குழம்பும் வத்தினா தான் மீன் கறி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு விடுவோம். ஒரு 5 மினிட்ஸுக்கு விடலாம். விட்டிங்கன்னு சொன்னால் குழம்பு வற்றி வரும். இந்த குழம்பு நல்லா கொதிக்க விடுவோம். அதுக்கிடையில் எடுத்து வச்ச சின்ன சீரகத்தையும் உள்ளி பல்லையும் குத்தி எடுத்துக்கொண்டு வருவோம். கொஞ்சம் குத்தி போட்டு தான் போடணும். ஸோ நான் இப்போ ஒரு அளவுக்குள்ள போட்டு இதை குத்தி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை குத்தி எடுத்தாச்சு. இதை இப்போ நாங்கள் வந்து மீன் குழம்புக்குள்ளே போடணும். ஏன்னா மீன் குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி. ஸோ மீன் குழம்புக்குள்ளே போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு இறக்குவோம். இப்போ இதை மீன் குழம்புக்கு நான் போட போகிறேன். பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ள இந்த உள்ளியும் சீரகமும் இடித்து வச்சதை போட போகிறேன். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் காணும். 2 நிமிஷத்தில் இறக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்கோ. அப்போ தான் அது எல்லா கிரேவிலையும் கலப்படும் அந்த சீரகமும் உள்ளியும். அப்போ கறி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா 2 நிமிஷம் விட்டோன்னா கொதிச்சிட்டுது குழம்பு. இனி நாங்கள் இதை இறக்கி பரிமாறுவோம். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான விளை மீன் குழம்பு ரெடி. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் விட்டு நாங்கள் நாட்டு அரிசி போட்டிருக்கிறேன் சோறு, அதோடு சேர்த்து சாப்பிடலாம். பாருங்கள் எவ்வளவு அழகாக வந்திருக்குது மீன் குழம்பு. நீங்களும் இதை முயற்சி செய்து பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மீன் குழம்பு. இன்னொரு முறைக்கு நான் முன்னாடி சொன்னது போல் அம்மியில் அரைச்சி எப்படி மீன் குழம்பு வைக்கிறதுன்றதை கூடிய சீக்கிரம் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ இந்த மீன் குழம்பையும் நீங்கள் முயற்சி செய்து பாருங்க.
சுவையான மீன் குழம்பு ரெடி. பார்க்கவே நல்லா இருக்குது. ஓகே, சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. ஸோ நீங்களும் இதை முயற்சி செய்து பார்த்து எனக்கு உங்களோட ஃபீட்பேக்கை தாங்கோ. எல்லாருக்கும் மறுபடியும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் எனக்கு சப்போர்ட் தாங்கோ. இப்போ நான் வந்து மீன் குழம்பும் சோறும் சாப்பிட போகிறேன். நீங்களும் வரலாம் சாப்பிட்றதுக்கு. Thank you so much.